அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் பி.கீ.புகழினி. நான் 7ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என நையன் அன்பால் எழுதிய தமிழே, நீ பெண்பால் என நினைத்து உன்னை அன்பால் தினம் தொழுதோம். பண்பால் என்னை வளர்த்து நின்பால் என்னை ஈர்த்தாய். உன் அழகால் நீ உலகாள்வதை ஒரு நாளும் மறவேன். என் பால் உன்னை கொடுத்து இனி சான்றோனாய் வளர்வேன். தமிழால் உயர்ந்து தமிழை உயர்த்திய தமிழ் சான்றோர்களை வணங்கி, வரலாற்று புகழ் படைக்க காத்திருக்கும் மாணவ கண்மணிகளை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு சுதந்திரமும் மக்களின் பயன்பாடும். சுதந்திரம், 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 விடுதலை, விடுதலை, விடுதலை. வீர் கொண்டு எழும் இந்த வார்த்தைகளில் மட்டும்தான் சுதந்திரம் உள்ளன. எது சுதந்திரம்? சுதந்திரம் என்றால் என்ன? நினைத்த நேரங்களுக்கு உறங்குவதும் நினைத்த நேரங்களுக்கு கண் விழிப்பதும் சுதந்திரமா? நினைத்த இடங்களுக்கு செல்வதும் நினைத்த வேலைகளை செய்வதும் சுதந்திரமா? இல்லை தறி கெட்ட அலைவதுதான் சுதந்திரமா? இதில் எதுவும் சுதந்திரம் இல்லை. சுதந்திரம் என்பது யாதெனில் மற்றவர்களின் கடமைகளை தடுக்காமல் கெடுக்காமல் ஒவ்வொருவரும் தமது கடமைகளை சரிவர செய்து நமது தாய் திருநாட்டை வளர்ப்பது உண்மையான சுதந்திரம். சிறிதும் சுதந்திரம் இல்லை என்று கூறும் சிறுவர்களை உங்கள் வீட்டு முதியோர்களை கேட்டு பாருங்கள், எது சுதந்திரம் என்று. ஒரு மாற்றம் என்பது இன்று 24 மணி நேரங்களில் நிகழ்ந்து விடுகிறது. ஆனால் அன்று சுதந்திரம் என்னும் மாற்றத்தை அடைய எத்தனை போராட்டங்கள், எத்தனை தியாகங்கள், எத்தனை புரட்சிகள் என இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். ஒன்றை மட்டும் மறந்து விடாதீர்கள். பெண் விடுதலை, கல்வி மாற்றம் இவையெல்லாம் சுதந்திரத்திற்கு பின் போட்ட விதை மட்டுமே. இந்தியர்களுக்கு விடுதலை கொடுத்தாலும் நூற்றுக்கணக்கான மொழியாலும் பல்வேறு கலாச்சாரத்தாலும் பல்வேறு மதங்களாலும் அவர்களே பிரிந்து விடுவார்கள் என்று அன்று ஒரு வெள்ளைக்காரன் சொன்னான். நாம் பிரிந்தோமா? நமக்குள் போர் புரிந்தோமா? இல்லை. இந்த உலகில் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்றால் அது நமது நாடு மட்டுமே. போர் புரியாத நாடு என்றால் அது நமது நாடு மட்டுமே என நமது நாட்டின் சிறப்பை சொல்லிக்கொண்டே போகலாம். நம் விடுதலை பெற்ற ஆண்டான 1947ஆம் ஆண்டு நம் நாட்டில் 90% மக்கள் வறுமையில் இருந்தனர். ஆனால் நம்மை ஆண்ட ஆங்கிலேயருக்கு சமமாக பொருளாதாரத்தில் வளர்ந்து விட்டோம். எது சுதந்திரம்? அண்டை மனிதர்களிடம் அன்பாக நடந்து கொண்டால் அது சுதந்திரம். அஃறிணை உயிர்களிடம் உயிர்நேயத்தோடு நடந்து கொண்டால் அது சுதந்திரம். மொத்தத்தில் நாமும் மகிழ்ச்சியாக இருந்து நம்மை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொண்டால் அது சுதந்திரம். தேசிய கொடியை நெஞ்சில் சுமப்போம். இந்தியன் என்பதில் பெருமிதம் கொள்வோம். ஜெய்ஹிந்த். நன்றி, வணக்கம்.